இப்போ நாம் பார்க்க போகிறது செகண்ட் சாப்டர் எக்ஸசைஸ் 2.7ல் 10th sum பார்க்க போகிறோம். ஒரு நபர் ஒரு நிறுவனத்தில் துணை மேலாளராக பணியில் சேர்கிறார். அவருக்கு அந்நிறுவனம் முதல் மாத ஊதியமாக ரூபாய் 60,000 வழங்குகிறது மற்றும் ஆண்டு ஊதியம் உயர்வு 5% வழங்குவதாக ஒப்புக்கொள்கிறது. 5 வருட முடிவில் அவருடைய மாத ஊதியம் எவ்வளவு? பாருங்க, நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க. இப்போ ஒரு நபர் ஒரு கம்பெனியில் வந்து வேலை செய்கிறாங்க துணை மேலாளராக. அவங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு மாதம் சம்பளம் வந்து 60,000 கொடுக்குறாங்க. இதில் வந்து வருஷ வருஷம் 5% வந்து இன்க்ரிமெண்ட் உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. அப்போ 5 வருஷத்துக்கு அப்புறம் அவங்களோட மந்த்லி சேலரி எவ்வளோவா இருக்கும் அப்படின்றத நம்மள கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அப்போ இந்த இடத்துல வந்து பெருக்குத்தொடர் வரிசை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வாங்குற அந்த ஊதியம் இருக்கும் பார்த்தீங்களா, சம்பளம், அந்த ஊதியமும் அந்த சம்பளம் வந்து இன்க்ரிமெண்ட் பண்ணுறதா சொல்கிறாங்க பார்த்தீங்களா. இது ரெண்டும் தான் நமக்கு பெருக்குத்தொடர் வரிசை. அதுதான் இங்கே எடுத்து எழுதியிருக்கோம். முதல் உறுப்பு எவ்வளோ சம்பளம் வாங்குறாங்க? 60,000. அதுதான் முதல் உறுப்பு நமக்கு ஏ. இப்போ பொது விகிதம் ஆர் பார்த்தீங்கன்னா, இப்போது அவங்க வாங்குற சம்பளத்துலேருந்து கூடுதலாக 5% வந்து அதிகமாக வாங்குறாங்க. அப்போது 100% அவங்க ஆல்ரெடி வாங்கிட்டு இருக்காங்க. இதிலிருந்து பர்சன்டேஜ் 100%. இது கூட வந்து 5% எக்ஸ்ட்ரா வாங்குறாங்க. ப்ளஸ்ஸு 5ன்னு வருமாங்க, ப்ளஸ்ஸு 5%. அப்புறம் ரெண்டுத்தையும் ஆட் பண்ணும்போது 105%. பர்சன்டேஜ்ன்றது நம்ம மாற்றும் போது என்ன பண்ணுவோம்? 100ஆல் வகுத்துக்குவோமா? அப்போ 105 வந்து 100 கொண்டு வகுத்துக்கலாம். பர்சன்டேஜ்லேருந்து நமக்கு மதிப்பே கிடைக்கும். இப்போ கேன்சல் பண்ணுமா? இப்போ 5ல் கேன்சல் ஆகுமா? 2 5 10, சேம் 2 5 10, ஒரு 5 5. இப்போ 21, இந்த 0 அப்படியே வந்துடும். 20 நீட்டு என்ன வரும்? 21 டிவைட் பை 20ன்னு வருமா? இதுதான் பொது விகிதம் ஆரோட மதிப்பு. சரிங்களா? முதல் உறுப்பு கண்டுபிடிச்சிட்டோம், பொது விகிதம் கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ பொது உறுப்பு கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். பெருக்குத்தொடர் வரிசையின் பொது உறுப்பு, இல்லை நீ ஷார்ட்டாக பொது உறுப்பு மட்டும் எடுத்து எழுதிக்கிட்டாலும் சரி. என்ன formula? TN equal AR power n minus 1. இப்போது ஏ இருக்குது, ஆர் இருக்குது. என் பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? 5 வருடம் முடிவுன்னு கொடுத்துருக்காங்களா? அப்போ 5 வருடம் முடிவுன்னும் போது 6வது வருஷம் ஆரம்பிக்குது. அப்போது என்னென்ன 6 கொடுத்தது இல்லாமா? இப்போ T6 6வது வருஷத்துல தான் உங்களுக்கு சம்பளம் எவ்வளவு அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ T6 ஏவோட மதிப்பு என்ன? 60,000 இன்ட்டு ஆரோட மதிப்பு என்ன? 21 டிவைட் பை 20 பவர் 6 மைனஸ் 1 வருமா? என்னோட மதிப்பு 6 மைனஸ் 1 அப்படியே வந்துடும். இப்போ லெஸ் பண்ணி எழுதும் போது இங்கே 5ன்னு வருமா?
அப்போ என்ன வரும்? 60,000 இன்ட்டு 21 டிவைட் பை 20 பவர் 5ன்னு வருமா? இதுக்கு என்ன மீனிங்னா இப்போ 21ஐயும் 20உம் 5 டைம் நம்ம பெருக்கணும். சரிங்களா? இந்த அடுக்கை உள்ளே கொண்டு கொடுக்கலாமா? இப்போ உள்ளே கொண்டு கொடுக்கும்போது என்ன வரும்? 21 அடுக்கு 5 டிவைட் பை 20 அடுக்கு 5ன்னு வருமா? அப்போ 60,000 இன்ட்டு இப்போ 21 5 டைம் பெருக்கலாமா? அப்போ பெருக்கும்போது என்ன வரும் நமக்கு? இப்போ சைடில் கொடுக்குறேன். 21 இன்ட்டு 21 இன்ட்டு 21 இன்ட்டு 21 இன்ட்டு 21 இந்த மாதிரி 5 தடவை பெருக்கணும். ஃபஸ்ட்டு ரெண்டு இதையும் பெருக்கலாமா? இப்போ 1 பெருக்கும் போது 21 அப்படியே வந்துடும். 2 இன்ட்டு 1 2, 2 இன்ட்டு 2 4. இப்போ என்ன வரும்? 441 வருமா? அப்போ சேம் இது ரெண்டுத்தையும் பெருக்கும்போது நமக்கு 441ன்னு கிடைக்கும். இப்போ அடுத்து பாருங்கள், 441 ஒன்றையும் இந்த 441ஐயும் பெருக்கலாமா? பெருக்கும்போது என்ன ஆகும்? 1 இன்ட்டு 1 சேம் 1 அப்படியே வந்துடும். 1 இன்ட்டு 4 4, 1 இன்ட்டு 4 4. அடுத்து 4 கொண்டு பெருக்கலாமா? 4 இன்ட்டு 1 4, 4 இன்ட்டு 4 16க்கு 6, மீதி 1, 4 இன்ட்டு 4 16, 16 1 17. திரும்ப 4 கொண்டு பெருக்கும்போது சேம் நமக்கு இதே மதிப்பு தான் கிடைக்கும். இப்போ அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். இப்போ ஆட் பண்ணலாமா? 1 4 4 கூட்டினா 8, 4 6 10, 10 4 14, மீதி 1. பாருங்கள், 1 7 6 கூட்டினா 1 7 8, 8 6 14, 14க்கு 4, மீதி 1, 1 1 2, 2 7 9 1. அப்போது இந்த 1,94,481ஐயும் இங்கே ஒரு 21 இருக்குது பார்த்தீங்களா, இதையும் பெருக்க போகிறோம். அப்போது இன்ட்டுங்க 21. அடுத்து பாருங்கள், இப்போ 1,94,481 21 கொண்டு நம்ம வகுக்கும் போது நமக்கு 4,84,101 அப்படின்னு கிடைக்குமா? எடுத்து எழுதிக்க, 4,84,101. சரிங்களா? இப்போ அடுத்து இப்போ 20 நடுக்கு 5ன்னு வருமா? இப்போ 20ன்னும் போது 20 வந்து 5 டைம் பெருக்கணும். அப்போ என்னாகும்? 2 இன்ட்டு 2 இன்ட்டு 2 இன்ட்டு 2 இன்ட்டு 2 5 டைம் பெருக்கலாமா? 2 4 2 4, 4 இன்ட்டு 4 16, 16 இன்ட்டு 2 32, 32 32 போட்டோமா? 5 5 0 இருக்குது. இந்த 5 0 அப்படியே எடுத்து நம்ம லைனாக போட்டோம். சரிங்களா? இப்போ பாருங்க, ஏன்னா கேன்சல் பண்ண முடியுமான்னு பார்க்கலாமா? இங்கே 4 0 இருக்குது. இந்த 4 0 பெருக்கல் இருக்குது, 4 0 வகுத்து இல்லை. கேன்சல் பண்ணிக்கலாமா? கேன்சல் பண்ணிட்டா மீதி இருக்கிறது பாருங்கள், 4,84,101 டிவைட் பை 320. பாருங்கள், இப்போ கேன்சல் பண்ணலாமா? அதுக்கு முன்னே இங்கே நம்ம வந்து இன்ட்டு ஆறுங்க போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம 5 ஜீரோ கேன்சல் பண்ணோம், 6 அப்படியே தான் இருக்குது. இப்போ 320 கொண்டு அடிக்கும் போது என்னாகும்? இங்கே 6 அப்படியே வந்துடும். இன்ட்டு நமக்கு என்ன வரும்? 12,762ன்னு வருமா? புள்ளி 81 வரும். அப்போது இரண்டாம் பெருக்கும்போது நமக்கு என்ன கிடைக்கும்? 76,576.86ன்னு வருமா? இப்போங்க புள்ளிக்கு அப்புறம் வந்து 5க்கு மேலே கறந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஒரு நம்பரு ஆட் பண்ணும்போது 76,577. சரிங்களா? அப்போது 5 வருஷம் முடிவில் ஆறாவது வருஷம், அப்போ T6ல் வந்து ஆறாவது வருஷம் அவங்களோட சம்பளம் எவ்வளோமா இருக்கும்? 76,577. இது ஃபைனலாக எடுத்து எழுதிக்கோங்க. 5 வருட முடிவில் அவர் பெறும் வந்து ஊதியத்தொகை பார்த்தீங்கன்னா 76,577. சரிங்களா?